ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னையிலேருந்து நம்ம வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ மார்னிங் டைம் வந்து தமிழ் டெஸ்ட் இருக்கும், ஈவினிங் டைம் வந்து ஜென்ரல் சயின்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு நாள் வந்து science, history, economics, so அந்த பாலிட்டி அந்த மாதிரி டெஸ்ட்டும் இருக்கும், ப்ளஸ் Maths டெஸ்ட்டும் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ Current affairs எல்லாமே வந்து ஈவினிங் டைம் வந்து டெஸ்ட் இருக்கும். Evening four four to five o'clock கீழே வந்து உங்களுக்கு வந்து ஈவினிங் டெஸ்ட்டு நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். மார்னிங் வந்து ஒரு நைன் டு டென் அப்படிங்கிற டைமில் வந்து உங்களுக்கு வந்து மார்னிங் டெஸ்ட் தமிழ் வந்து அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ இன்னையிலேருந்து ஃபுல்லாக ரிவிஷன் தான். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து line by line questions, so points பாயிண்ட்ஸாக வந்து கவிஞர்கள் பற்றி, ஸோ அந்த மாதிரி பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் வைக்கிற பிடிஎஃப்பும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இன்னையிலேருந்து நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரணும். ஸோ அதனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த தமிழ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து new and old book compare பண்ணி தான் நம்ம கொஷின்ஸ் வந்து எடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பழைய புத்தகத்தில் இருந்த கேள்விகளும் அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பொறுத்துக, சரிங்களா? சொல்லும் பொருளும் வந்து அதிகமாக இந்த மாதிரி தான் கேட்டுட்ருக்காங்க, சரிங்களா? பொறுத்துகளை தான் வந்து அதிகமாக கேட்டுட்ருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு அன்னத்துக்கு ஆப்ஷன்ஸ்க்கு வந்து கரெக்டான ஆன்சர்ஸ் தெரிஞ்சாலே போதும், மோஸ்ட்லி வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம் சொல்லும் பொருளும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட் எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து சிக்ஸ்த்தில் இருக்கிற சொல்லும் பொருளும் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் இருக்கிறது, சரிங்களா? ஸோ இந்த இன்றைக்கி வந்து நம்ம தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். தேர்ட்டி கொஷினில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், விளைவுக்கு விளைவுக்கு என்ன? நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல், சரிங்களா? ஸோ கரெக்டாக விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். செகண்ட் ஒன் வந்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் எது பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர் அல்ல? சரிங்களா? கொஷினை கிளியராக புரிஞ்சுக்குங்க. கீழ் பின்வருவனவற்றுள் எது வந்து பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன? வானம், சரிங்களா? ஸோ அமுது, நிலவு, மனம், இது மூணுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழில் பெயர் இருக்குது. எது வந்து இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து வானம் தான், சரிங்களா? மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் காசி ஆனந்தன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்களும் வந்து ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா?
நாலாவது வந்து பாருங்கள், ஊழி. ஊழி என்ற சொல்லோட பொருள் கேட்டிருக்காங்க. ஊழி நம்மளுக்கு வந்து சொல்லும் பொருளும் வந்து பொறுத்துகளை கேட்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டேரெக்டாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சொல்லும் பொருளும்லேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து நாங்கள் பிடிஎஃப் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டுன்னு மென்ஷன் பண்ணி தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஆறாம் வகுப்புனா இவ்வளோ தான் சொல்லும் பொருளும், ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்புன்னு தனித்தனியாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். எக்ஸாமுக்கு இன்னும் டூ டூ மந்த்ஸ் இல்லை, maximum one and half months தான், அவ்வளோதான். அதை வந்து நம்ம டார்கெட் பண்ணி படித்தோம்னா தான் வந்து எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதுக்குள்ளே பிடிஎஃப் வாங்கி ஈஸியாக வந்து சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பாருங்கள். சரிங்களா? ஊழி என்ற சொல்லோட பொருள் என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. நீண்டதொரு காலப்பகுதி. ஐந்தாவது வந்து பாருங்கள், கூற்றுக. ஸோ இந்த மாதிரியும் கேட்கலாம். அதாவது வந்து ஒரு கவிஞர்களை பற்றி ஒரு நாலு ஆப்ஷன்ஸில் அவரோட வாழ்க்கை வரலாறோ இல்லை அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்து அதில் வந்து எது வந்து சரி, இல்லை வந்து எது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பெருஞ்சித்திரனாரை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன? மாணிக்கம். ஸோ இது வந்து சரிதான். இவர் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான இதழ்களை நடத்தியுள்ளார். ஸோ கொஷினை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இவர் கனிசாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான இதழ்களை இதழ்களை நடத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இதழ்கள் கிடையாது, நூல்கள். சரிங்களா? பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் தான் என்ன? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள். ஆனால் இங்கே வந்து இதழ்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? அடுத்தது மூணாவது வந்து பாருங்கள், தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதழ்கள் என்னென்ன? தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலங்கிறது வந்து நூல்கள் கிடையாது, அவர் நடத்தின இதழ்கள். சரிங்களா? ஆப்ஷன்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க, நூல்கள் இத இதழ்கள்னு சொல்லி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறு தான். சரிங்களா? நாலாவது வந்து பாருங்கள், தமிழ் கும்மி என்னும் பாடல் கனிச்சாறு என்னும் நூலிலிருந்து இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? அப்போ அது ஆப்ஷன் சி தான் சரி. ஒன்று மற்றும் நான்கு சரி, இரண்டு மற்றும் மூன்று தவறு. சரிங்களா? ஸோ என்ன தவறாக கொடுத்துருக்காங்க நம்ம பார்த்துட்டோம். நூல்கள் மற்றும் இதழ்கள் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க, எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க பெருஞ்சித்திரனாரை பற்றி. ஆறாவது வந்து பாருங்கள், தேன் தோன்றிய போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? தேன் தோன்றிய போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஸோ ஆன்சர் வாணிதாசன் அவர்கள். ஏழாவது வந்து பாருங்கள், கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு என்னும் நூல் வந்து எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு தொகுதிகள். சரிங்களா? எட்டாவது வந்து பாருங்கள், என்று பிறந்தவள் என்று உணராத என்று, சரிங்களா, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடல் வரி. சரிங்களா? இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ யார்? பாரதியார். சரிங்களா?
ஆன்சர் பாரதியார். ஒன்பது வந்து பாருங்கள், தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். பத்தாவது வந்து பாருங்கள், இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற மேற்கோள்கள் சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் காணப்படுகிறது? சரிங்களா? ஸோ இது வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள மேற்கோள்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதில் சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படிங்கிற மேற்கோள் வந்து எந்த காண்டத்தில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வஞ்சிக்காண்டம். சரிங்களா? பதினோராவது வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சொல் இடம்பெற்றுள்ள நூல்கள். சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம். தமிழ், தமிழன், தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த சொல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அது வந்து தனியாக கூட கேட்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பொறுத்துகளை கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள், தமிழ். தமிழ் என்ற சொல் வந்து எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா தொல்காப்பியம். சரிங்களா? தமிழன் என்ற சொல் வந்து தேவாரம். தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? ஸோ புரிஞ்சுதுங்களா? தமிழ் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழன் என்ற சொல் வந்து தேவாரம்ங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? தமிழ்நாடு என்ற சொல் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. ஆப்ஷன் பி தான் சரி. பன்னிரெண்டாவது கேள்வி, இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் வந்து இதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ கிளியராக வந்து பாருங்கள். பூ பூவில் வந்து மொத்தம் ஏழு நிலைகள் இருக்குது. சரிங்களா? அதை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. பூவில் வந்து மொத்தம் எத்தனை நிலைகள்னால் ஏழு நிலைகள் இருக்குது. அந்த ஏழு நிலைகளை வந்து வரிசைப்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், ஆன்சரு அரும்பு, முகை, மலர், மொட்டு, அலர், செம்மல், வி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஏழுமே சரிதான். ஆனால் ஆப்ஷன்ஸ் சாரி ஆர்டர் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி தான். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஆர்டர். சரிங்களா? பூவில் இருக்கிற ஏழு நிலைகள் என்னென்னா அரும்பு, அரும்புக்கு அப்புறம் மொட்டு வரும், மொட்டுல முகை, அப்புறம் மலர், அலர், வி, செம்மல். சரிங்களா? ஸோ கரெக்டான ஆர்டர் இதுதான். பதிமூணு வந்து பாருங்கள், மா என்னும் சொல் தரும் பொருள் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. மா என்னும் சொல்லுக்கு வந்து நிறைய பொருள்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. பொருள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எது அப்படின்னா வானம். ஸோ இதுதான் இல்லை. சரிங்களா? பெரிய, துகள், மரம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மா என்ற சொல்லோட பொருள் தான். வானம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அப்போ எது அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் சரி. பதினாலு வந்து பாருங்கள், சப்பாத்தி கள்ளி மற்றும் தா சப்பாத்தி கள்ளி தாழையின் தாவர இலை பெயர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சப்பாத்தி கள்ளி தாழையின் தாவர இலை பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா மடல். சரிங்களா? என்னன்னு சொல்லுவாங்க, அதோட இலை பெயர் வந்து மடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பதினைந்து, கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் எது எது? சரிங்களா? கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் எது எதுன்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம் மற்றும் நன்னூல். சரிங்களா? கணினி மொழிக்கு ஏற்ற அதுக்கு தகுந்த மாதிரி நுட்பமான வடிவத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் மற்றும் நன்னூல். அடுத்து வந்து பாருங்கள் பதினாறு பொறுத்துக. ஸோ இது வந்து தமிழ் எண்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தமிழ் எண்கள் கொடுத்துருக்காங்க, எழுத்துக்கள் கொடுத்து எண்கள் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கிற தமிழ் எண்கள் வந்து நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா அதுக்கு மேலே பதினொன்று பன்னிரெண்டு போகிறது வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் தான் கேட்பாங்க. அது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து வந்து பாருங்கள், சா சாக்கு வந்து என்ன தமிழின் எண் அப்படின்னா ஃபோர். சரிங்களா? நாலு. ஏக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழு, கூக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது, ஊக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள், சாக்கு வந்து நாலு, ஏ அப்படிங்கிறதுல எழுத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழு, கூ அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன்பது, ஊக்கு வந்து ரெண்டு. சரிங்களா? ஸோ கரெக்டாக? ஸோ ஆப்ஷன் சி தான் சரி. பதினேழாவது வந்து பாருங்கள் பொறுத்துக. ஸோ இதுவும் வந்து தமிழ் சொற்கள் இடம்பெற்றுள்ள நூல்கள் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உலகம் உலகம் அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எது? கிளவியாக்கம். சரிங்களா? எதுனா கிளவியாக்கம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள் ஊர். ஊருங்கிறது வந்து சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்திணையில். சரிங்களா? அகத்திணையில், கிளவியாக்கம் அகத்திணையில். செல், செல்லுங்கிற சொல் இடம்பெற்ற நூல் வந்து புறத்திணையில். சரிங்களா? செல் அப்படிங்கிறது வந்து புறத்திணை. புகழ், புகழ் வந்து இடம்பெற்ற நூல் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமையியல். சரிங்களா? புகழ் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றுள்ள நூல் இதில் எதில் இடம்பெற்றுள்ளதுன்னா வேற்றுமையியல். சரிங்களா? அடுத்தது முள. சரிங்களா? முள அப்படிங்கிறது வினையியல். சரிங்களா? முள அப்படிங்கிறது வந்து வினையியல். சரிங்களா? ஆன்சர்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. எகைன் உலகம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கிளவியாக்கம், ஊர் அப்படிங்கிறது வந்து அகத்திணையில், செல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புறத்திணையில், புகழ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமையியல், முள அப்படிங்கிறது வினையியல். சரிங்களா? ஆன்சர் வந்து பார்த்துங்க ஆப்ஷன் டி தான் சரி. பதினெட்டு வந்து பாருங்கள், அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல். அரசு என்ற சொல் இடம்பெற்ற நூல் வந்து திருக்குறள். இதுவும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? அடுத்து பத்தொன்பது வந்து பாருங்கள், கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். சரிங்களா? கணினி தமிழ். இருபது, எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவில் நிலவுத்தாளில் எழுத வேண்டும் என்ற பாடலின் ஆசிரியர் அறிவுமதி அவர்கள். சரிங்களா?
இருபத்தி ஒன்று வந்து பாருங்கள், கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் வந்து குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான தொல்காப்பியம், கார் நாற்பது, நற்றிணை, பதிற்று பத்து, திருவள்ளுவ மாலை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படிங்கிற பாடல் அடி இடம்பெற்ற நூல் வந்து கார் நாற்பது. ஸோ இது வந்து சரி. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு அப்படிங்கிற வந்து பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து நற்றிணைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு. சரிங்களா? உங்களுக்கே தெரியும். கோட்சுர எரிந்தன சுருங்கிய நரமின் முடிமுதிர் பரவதர் என்ற பாடல் அடி இடம்பெற்ற நூல் வந்து பதிற்று பத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு. ஸோ இது ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, தேர்டு ஃபோருமு. ஸோ அதுவும் தவறு. சரிங்களா? அப்போ இதை சரி அப்படின்னா இரண்டு மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி தான் சரி. இரண்டு மற்றும் சரி. ஒன்று மூன்று நான்குங்கிறது வந்து தவறு. இருபத்தி ரெண்டு வந்து பாருங்கள். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஔவையார். சரிங்களா? ஸோ இதை நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளிங்கிற பாடல் ஆசிரியர் யார்? ஔவையார். இருபத்தி மூணு, ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி இலக்கணத்தில். ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எது அப்படின்னா எழுத்து தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இதுவும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த குறியில் எழுத்து மெய் எழுத்துக்களெல்லாம் வந்து அதை ஒலிக்கிற மாத்திரை அளவு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து எது வந்து தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், குறில் எழுத்து எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வந்து ஒரு மாத்திரை. இது வந்து சரிதான். குறில் எழுத்துக்கான கால அளவு எவ்வளவு? ஒரு மாத்திரை. இது சரிதான். சரிங்களா? நெடில் எழுத்தை குல ஒலிக்கும் கால அளவு வந்து இரண்டு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு வந்து இரண்டு மாத்திரை தேவைப்படும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. இதுவும் சரிதான். சரிங்களா? குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. மற்றும் நாலாவது ஆப்ஷன்ஸ் வந்து பாருங்கள், ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. ஸோ எது வந்து தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து தவறு. இருபத்தி ஐந்து வந்து பாருங்கள், பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது. சரிங்களா? பழமொழியின் சிறப்பு வந்து சுருங்கச் சொல்வது. பழமொழியோட சிறப்பு என்ன? சுருங்க சொல்வது. இருபத்தி ஆறு, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. So answer Perunchithiranar. இருபத்தி ஏழு வந்து பாருங்கள், இதுவும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது இலக்கண கேள்வி தான். ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை சொடுக்கவோ ஆகும் கால அளவு எவ்வளவு அப்படின்னா ஒரு மாத்திரை. சரிங்களா? ஒரு முறை வந்து கண் இமைக்கிறதுக்கும் ஒரு முறை கை சொடுக்கிறதுக்கும் ஆகும் கால அளவு எவ்வளோ அப்படின்னா ஒரு மாத்திரை.
இருபத்தி எட்டு வந்து பாருங்கள், புலனம். புலனம் அப்படிங்கிற கலைச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புலனம்னால என்ன? வாட்ஸ்அப். சரிங்களா? புலனம் என்ற சொல்லோட கலைச்சொற்கள் என்ன? வாட்ஸ்அப். இருபத்தி ஒன்பது, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படை வடிவமாக இருக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப ரிப்பீட்டான கேள்வி. மொழியை வந்து க மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது வந்து டேஷ் வ அடிப்படையில் வடிவமாக இருக்கணும், எண்கள் மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து தமிழ் மொழியை வந்து நம்ம கணினியில் பயன்படுத்துகிறோம், அறிவியல் இது நுட் நுட்பத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த இந்த சொற்களெல்லாம் எப்படி மொழியில் அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்கள் வடிவத்தில் அமைஞ்சிருக்கணும். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் சரி. லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், பொறுத்துக. இதுவும் வந்து சொல்லும் பொருளும் தான். சரிங்களா? இதுவும் வந்து சொல்லும் பொருளும் தான். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், மேரு. மேருனா என்ன? இமயமலை. மேருனா என்ன? இமயமலை. அலினா கருணை. ஒருத்தருக்கு வந்து நம்ம கொடுக்குறோம்ல அலி, கருணை. அடுத்தது வந்து கொங்கு அப்படின்னா மகரந்தம். அடுத்து வந்து திகிரினா ஆணை சக்கரம். சரிங்களா? ஸோ ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. மேருனா இமயமலை, அலி கருணை, கொங்குனா மகரந்தம், திகிரினா ஆணை சக்கரம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரி. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். எகைன் இதே மாதிரி வந்து டெய்லி வந்து தமிழில் வந்து தேர்ட்டி தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணுவோம். அதில் வந்து சொல்லும் பொருளும், பிரித்தெழுதுக, இலக்கண கேள்வி எல்லாமே சேர்ந்து தான் நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஈவினிங் டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ், இப்போ எக்கனாமிக்கில் ஒரு டெஸ்ட்டு, பாலிட்டியில் ஒரு டெஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி வந்து ஜிஎஸ்ல வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்விகளாக தான் நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மெட்டீரியல் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க, நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இல்லை இந்த டெஸ்ட் பிடிஎஃப்பும் சேர்ந்து வேணும் அப்படின்னாலும் சரி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் மேலே நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். Thank you.